பட்டினத்தில் உள்ள ஒரு கோயில், காளியம்மன் கோயிலில் தான் நாங்கள் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு லைவ் போட்டேன். ஆதியும் அவங்க சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு லைவ்ல காட்டுறேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஆதி. ஸோ இது மாதிரிலாம் ஊருக்கு போனால் ஆதினால விளையாட முடியாது. வீ ஆதி வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். லைக் பண்ணுங்க.
ஆதி டிக் டிக் எழுப்பா. ஆதி டிக் டிக் எழு. யாரு கேச்சது? யார்? சத்தம் போடாத. போட்டோ வீடியோ.
எங்க ஆதி உன் ஃப்ரெண்டு மகிழினியை காணோம்? காணோம், வீடு பூட்டி கிடக்கு. ஆ, வீடு பூட்டி கிடக்கு.
இந்த இருக்க சட்டம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்கீங்களா? என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா? நான்லாம் குட்டீஸாக இருக்கும்போது நிறைய அழகாக இந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்கேன், ஜாலியாக இருப்போம். ஸோ என் பையன் இப்போ அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, ஏன்ப்பா அடிக்கிற அண்ணனை? அடிக்கக்கூடாது. ஏ எங்கடா மகிழினி? ஏ தருணு, தருணு, மகிழினி எங்கடா? தருண், மகிழினி எங்க? மகிழினி எங்க? ஏன் வரல விளையாட? ஆதி ஃப்ரெண்டை வேற காணோம். இல்ல இல்ல ஆடுறது இல்ல, சும்மா பார்த்துட்டு இருக்கோம் நாங்க வீடியோ. மகிழினி எங்க? சர்வீத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்வீத்து, சர்வீத்தே பாரு, காதுல விழுந்தா பாருங்க.
யாரோ ஒரு ஆள் வந்து வந்து பார்த்துட்டு போறீங்க. அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். நீங்க இந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்கீங்களா, என்ஜாய் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கீங்க. ஆதி ஆதி பேசாதி, நீ ஹாய் சொல்லு. லைக் பண்ணுங்க சொல்லாதி, லைக் பண்ணுங்க. ஏய் ஓடாதீங்க. எங்கடா அவன்? ஏ ஆதி எங்க? ஆதி எங்க? தருண் ஆதி எங்கடா? இங்க பாருங்க, ஆதி எங்க ஆதி எங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், முடியாது.
இல்ல, நான் ஓடுறேன் கிறுக்கு பயல. அந்த பக்கம் தான்.
பெரிய பசங்கெல்லாம் கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏதோ என்ஜாய் பண்ணுதுங்க சின்ன பிள்ளைங்க, நம்மளும் பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
கோட்டைக்குள்ள விழுந்து. ஏய் மோனிகா இங்க வா.
ஐயோ
நான் ஒண்ணே குறி வைக்கல. நான் ஒண்ணே தான் குறி வச்சேன். ஏன் குறி வைக்கல? யார்ட்ட குச்சி? ஏய் யார்ட்ட குச்சி இருக்கு? யார்ட்ட வச்சிருக்கு? எங்க வெட்டியா நானு? டேய் உனக்கு உனக்கு இங்கிலீஷ்ல என்ன பேர் வரும்? தருண்ராஜ். ராஜா அபிஷேகம் பண்ணிட்டு ஏய் வெள்ளையா இருந்ததுடா. ரெண்டு மூணு இது பட்டல இல்ல, என்ன ரெண்டு தானே உனக்கு இருக்கு. ஏய் என் பேர் எனக்கு தெரியும். ஏய் இங்க தான் நீ வா, நீ பொடிக்க வெயிட் பண்ணி கொடுத்துறேன்.
எங்கடா அவன் ஆதி? சரிதா ஆதி எங்க? ஏய் மாமா பாரு ஆதி.
ஏய் எல்லாம் நடத்தி கமலிங்க பாருப்ல. இல்ல நின்னுச்சு, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நான் பார்த்துட்டேன், உன்னைய தான் கூப்பிடுறான்.
இப்ப நான் எடுத்து போட்டுருவேன்.
அவன் மாமா வந்துட்டான், ஓடிட்டான்.
பஸ்ல இருந்து கொண்டாப்பா. அந்த இடத்துல தானே கேக்குறேன். அந்த
எல்லாம் ஆதியை பாருங்க, சாரி சரிவித்தை பாருங்க, எப்படி இருக்கான் பாருங்க. விளையாண்டு விளையாண்டு கருத்து போய் நிக்கிறான்.
யா, நான் புட்டு போடுறதுக்குள்ள நீனா மட்டும்தான்.
இங்க பாருங்க. இவ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தருண்ராஜ். அங்க மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்களா, அவன் தானிஷ், பிரதேஷ், பவனி. இவன் வந்து ஆதி.
ம், யாருக்குமே தெரியாது நீ சொல்றது.
ஆதி.
அவன் வந்து ஆதி.
முன்னாடி தள்ளி போ. அந்த பிள்ளை என்ட்ரி இல்ல இருக்கு. எங்க போற? யாரு காட்டம்?
ஏய் என்ன
நான் ஒரு இடத்த வந்துட்டேன். என்ன ஏன் இடத்துல போடுற? இந்த பிள்ளை எடுத்து கொடுங்க. என்ன ஏன் இடத்துல போடுற? பைத்தியம், பைத்தியம், பைத்தியம். இந்த இருக்கு பாரு. இங்க பாரு. இந்த இருக்கு. இங்கிட்டு போடுங்க. இங்கிட்டு தானே போட்டா? அப்புறம் இங்கிட்டுல போட்டீங்க நீங்க. போ, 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 போ. எனக்கு இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்கு. எனக்கு இன்னும் ரெண்டு சான்ஸ்.
அது ஏ போட்டு காட்டு. ஏ போடு, இப்படியே போடு. மணல்ல போட்டது அழகா இருக்கு. ஆதி போடு, ஏ போட்டு காட்டுங்க. ஏ போடுங்க.
இல்ல, இங்க நின்னுட்டு எல்லாரும்.
ம்
அது தெரியாது, அவுட்டுரி.
ஆதி கொண்ட கம்ப கீழே போடு.
எல்லாருக்கும் இடம் கொடுக்கணும்.
ஏய் அதை வீசாத. ஏ ஐயோ மண்ணலி. என்ன தம்பி அடி வேணுமா? அடி வேணுமான்னு கேக்குறேன். அழகா விளையாடுறாங்க எல்லாரும். விளையாடாம நீ மண்ணள்ளி வீசிக்கிட்டு இதை வீசிக்கிட்டு நிக்கிற. விழுந்துடாத.
கிளம்பு, இன்னும் ஒண்ணு இருக்கு, கிளம்பு.
இல்லாட்டி வம்பிழுத்துருந்துன்னா வீட்டுக்கு வா. ஏ விடு விடு, வீட்டுக்கு வா ஆதி, வீட்டுக்கு வா. நீ அழகா விளையாடுறேன்னு தான் நான் வந்து விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அப்ப நீ என்ன இல்லாட்டி சண்டை போட்டுட்டு இருக்க? அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை லைக் பண்ண மாட்டாங்க, ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆ ஆதி என்ன பண்ணிட்டு இருக்க? ஆதி என்ன பண்ற? என்ன பண்ற ஆதி? சஹாபுதீன் ரவுஹான். ஏய் ஆதி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இங்க பார்த்து சொல்லு, இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய், நான் மண்ணில் ஆடிதான் தருவேன்.
ரவுஹானா ஹாய் சொல்லு. ஆ, ஆதி மண்ணள்ளி விளையாண்டுட்டு இருக்கான். ரவுஹான், ரவுஹான் அண்ட் சஹாபுதீன். நேம் தெரியல, அதுல சொல்ற நேம் சொல்லி தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
நான் அப்படி பண்ணிக்கலாம், நீ எடுத்து வச்சுற.
ஹாய் சொல்லாதி. ஆமா, அவன் எங்க ஹாய் சொல்றான், பாய் சொல்லிட்டு போயிட்டான்.
நீ எடுக்க மாட்டேங்கிறோம் ரெண்டு பேரும்.
இங்க பாரு, உன்னை பத்தி சிரிக்கிறாங்க, நீ சிரிச்சு காட்டாது. எப்படி சிரிக்கிறது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்கிறது தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவா போட்டுட்டு இருக்கேன். ஆதி என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பிள்ளை இப்படி கத்துறீங்க? எல்லாரும் கிளம்பு வீட்டுக்கு, டைம் ஆச்சு.
ஆதி மட்டும் எல்லாரும் ஒரு இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் விளாட்றாங்க. ஆனால் நான் பெத்த ஆதி இருக்குல்ல, இது மட்டும் இந்த கோயிலையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இருக்கிற தோற்றத்தை பாருங்க. ஆதி உன் மூஞ்ச காட்டேன், உன் மூஞ்ச காட்டேன், வேர்த்து விறுவிறுத்து. ஆனாலும் இப்படி விளையாடுறது ரொம்ப நல்லது. எப்பயாவது தான் ஆதி விளையாடுவான், ஊருக்கு போனால் விளையாட மாட்டான். ஸோ அதனால ஆதி என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
கல்லு போச்சுடா, கல்லு.
கல்லு பச்சா காலுக்குள்ள. ம் ஆ சர்வித்தும் செருப்பு போடலை, ஆதியும் எங்க எல்லாம் பிரிஞ்சு போயாச்சியா? இங்க உன்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, நான் நல்லா ஜாலியா விளையாடுறேன்னு சொல்லு. ஆனா பாரு எனக்கு பல்ல கூசுதாதி. ஏன் தருண் இப்படி மண்ணில் உட்காந்துட்டு இப்படி விளையாண்டுட்டு இருக்க? ஆதி கியூட்டா இருக்கானா? எவ்வளவு பெரிய பொய். ஆதி ரொம்ப அழுக்காதான் இருக்கான், கியூட்டா இல்ல. ஆதி ரவுஹான் ஒரு பொய் சொல்றாங்க. ஆதி அழகா கியூட்டா இருக்கானா? கியூட்டான மூஞ்ச காட்டேன், பயந்து ஓடு நைட்ல. ஏன் விளையாடலையா?
அதுங்க அழுதுட்டு உட்காந்து அழுதுட்டு உட்காந்துருக்குவ.
யாரு? யா
இங்க இருங்க அத்தை. எல்லாம் குரூப்பா இடத்துல கம்பத்துக்கு மேல ஒரு ஆள் இடத்த போடணும்.
ஆமா, அதுங்க அழுவலையே,
வீடியோ எடுக்கிறீங்களா? அதுக்கு போய் அந்த பிள்ளைங்க கம்பு போடல சரி அழுதுது.
பேசுறத காமிக்க முடியல, இருட்டா இருக்கு. எங்க காட்டுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல போட போறாங்க.
இது வந்து எங்க வீட்டுல இருக்க ஷர்வித்துன்னு ஒரு வாளு. வாளு மட்டும் தான் முளைக்கல. வாளு முளைச்சா மரத்தை தாவி தாவி வந்திருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில்ல இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆதி ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணு. ஐயா மண்ணை தூக்கி வீசாத தருணே.
ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில்.
ஏய் மண்ணை கொட்டி விடாத. ஆ ஆ விழுந்துடாம விளையாடுங்க.
அவன் வந்து அஞ்சு பேர் ஆயிடும். ஏ வாடா, நீ நெட்டா சீரியஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். எதுக்கு மூணு பேரும் போய் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் எதுக்கு மூணு பேரும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ வெயிட்
விளையாடலையா? ஏ அப்பா சவுண்ட பாரு.
என்ன போயிட்டானா?
என்ன டேய் தருணு என்ன?
சரித்து என்ன சரித்து பண்ற? சரித்து என்ன பண்ற?
தண்ணி கொஞ்சம் இருக்கேன்.
மண்ணுல போய் விளையாடுறச்சு பல்ல கூசுது எனக்கு நீ விளையாடுறது கூட. இந்த தருண் தான் மண்ணுல கைய வச்சுக்கிட்டு இருக்காமா.
ரெடி பண்ணியிருக்கோம். அங்க பாருங்க, உங்க பின்னாடி இருக்கு.
ஜிம்ல எங்க லைட் ஏரியால இருட்டா இருக்கு.
ஒரு டப்பா தேடி நல்லா. ஏய், அது பண்ணுவோமாடா? எதுடா? போய் தண்ணி எடுத்து வா கப்புல.
ஆதி நான் வீட்டுக்கு போறேன், வரியா என்ன?
இந்த சாமி அக்கா, இது யூடியூப் சேனலாக்கா?
ஆ?
யூடியூப் சேனலா?
ம். ஆதி ஆ? ரொம்ப நேரம் விளையாடுறாக்கா மண்ணுல.
ஏய், தண்ணி எடுத்து வா. புறா வெட்ட வச்சா மூணு.
மோனிகா மோனிகா ஆதியை பாத்துக்கிறியா? ஏய் ஆ சரித்து ஆதியை பார்த்து கூட்டிட்டு வந்துரு. ஓகே பாய் சொல்லு எல்லாருக்கும். ஆதி சரித்து
பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா பண்றா?
பேய் விளையாட்டு எப்படி இருக்குங்கிறேன்.
பேய் விளையாட்டு வராத வச்சா பேய் விளையாட்டு. வச்சா வச்சா அஞ்சு பேர், வச்சா அஞ்சு பேர்.
இந்த ஏ இந்த தருண் தான் ம அது சிமெண்ட் மண்ணில் தான் அது வரும். இந்த மாதிரி கொட்டாங்குச்சி மாதிரி. ஓ தூக்க பார்க்குறாங்க கொட்டாங்குச்சி மாதிரி வராது இதுல பாத்தியா? ஏய் அங்கிட்டு போகாத, இங்க வா ஆதி, இங்க வா. அதெல்லாம் போகாதீங்க. விடு விடு அவனை விடு பாப்பா. ஆதி சரி நீ வீட்டுக்கு வா, நீ வீட்டுக்கு வா. நீ நீ சொல்லு பேச்சு கேட்க மாட்டேன். என்ன தண்ணியில மண்ணை எடுத்து விளையாடாதேன்னு சொல்லிட்டு அப்ப திரும்ப அதே விளையாண்டுட்டு இருக்க. ஆ நைட்லலாம் தண்ணி ஊற்றி போய் விளையாடக்கூடாது ஆதி,
போய் தண்ணி மந்து தூரியா?
அடிச்சிருவேன். வீட்டுக்கு கிளம்பு நீ, மூஞ்செல்லாம் வேத்து போச்சு. வா வா போதும், நான் லைவ் ஆஃப் பண்ண போகிறேன். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லாதி, பாய் சொல்லு, பாய்.